Good morning. நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். தமிழகத்திலிருந்து. மேதகு தலைவர் அவர்களுக்கும் அது தவிர என்ன இதுவரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற மாவீரர் தெய்வங்களுக்கும் முதற்கண் காலை வணக்கம். அதோட நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாராளுமன்றத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் ஒரு ஆள் இருக்கிறான். Hello madam, good morning.
Morning.
Right, நான் சொன்ன சொல்ல மாறையில் உலகமே உன்னை கேட்டது, உனக்கு பாராளுமன்றம் முக்கியமா, தேசியம் முக்கியமா, அல்லது வந்து இது முக்கியமா, அல்லது ஒரு பொம்பளை புள்ள முக்கியமாண்டு. அப்போ நான் சொன்னேன், ஒரு ஆளுடைய செத்த போ அதாவது ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் பணத்தில் ஏறி நாங்கள் பாராளுமன்றம் போகக்கூடாது. ஸோ அந்த பாலிசி எப்போவுமே இருக்கும். Thank you Kausalya. என்னை வந்து ஜெயிலில் எடுத்த நாளில் இருந்து நீ செய்த உதவியில் நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். ஸோ அதுக்கு மிக பொருத்தமான ஆள் நீ தான். அதால் தான் உன்னை இதில் விட்டுருக்கேன். இது உண்ட சீட்டுமையாகவே. எனிவே அதை நான் கொஞ்ச நாளைக்கு வாடகைக்கு எடுத்து வச்சுருக்கேன் இப்போ. Thank you so much darling. சரியான சந்தோஷமாக இருக்குது உங்களை பார்க்கலாம். டிராஃபிக் சரியான டிராஃபிக் இங்கே. So we are on the way. இந்த யாரோ ஒன்று ரெண்டு பேர் சொல்லிச்சுன்னா தாங்கள் போய் வழக்கு போட போயிடணுமான்னு சொல்லி ட்ரைவ் பண்ணி கொண்டு ஃபோன் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி பக்கத்தில் ஒரு ஆள் இருந்து பிடிச்சி கொண்டு இருந்தாலும் குத்தமா சார், அந்த சில்லறத்தனமாக மற்றது ஏதோ வழக்கு போட போயினோமா அப்படி இப்படின்னு சொல்லி இந்த சில்லறத்தனமாக போகிற வதந்தியில் நீங்கள் நம்ப தேவையில்லை. அப்படித்தான் இவ வழக்கு போட்டாலும் இந்தா இருக்கிற அடுத்த எம்பி, அதை விளங்கி கொள்ளுங்கோ. ஸோ நாங்கள் அந்த எங்கண்ட இது வரைக்குள்ள கூட ரிசல்ட்ஸ் வரைக்கும் கூட நான் கும்பிட்டு கொண்டு வந்தது கௌசல்யாவுக்கு விருப்ப வாக்கு வரணுமெண்டு, கௌசல்யா கும்பிட்டு கொண்டு வந்தது எனக்கு விருப்ப வாக்கு வரணுமெண்டு. அதான் நாங்கள் நன்றி பாராளுமன்றத்துக்கிட்ட வந்திருக்கிறோம். போஸ்ட் பண்ணிட்டு நான் திருப்பி அடிக்கிறேன் உங்களுக்கு. திருப்பி லைவ் போகிறேன். நான் இதுக்கு இவ்வளவு தான் போகலாம். Right, thank you. Good morning. மேதகு தேசிய தலைவருக்கும் மற்றும் எங்களுக்காக உயிர் கொடுத்த போராளிகளுக்கும் இதுவரையாலும் எங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றின எங்களுடைய மாவீர தெய்வங்களுக்கும் நன்றி. நாங்கள் பாராளுமன்றத்துக்குள்ளுக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் இருக்குது பாதி எம்பி, ஹாஃப் எம்பி இங்கே இருக்கிறா. ஹாஃப் எம்பி என்னுடையது. இந்த இதுதான் பாராளுமன்றம். அன்றைக்கு வந்தபடி எனக்கு தெரியும் இதுக்கு இதால் தான் போகிறோன்னு. இதை எப்படி போட போகிறேன். நன்றி. ஒரு பார்லிமெண்ட் எம்பியா தமிழில் எம்பியா போகிறதுல அவ்வளோ சந்தோஷம் இருக்குது. அந்த சந்தோஷம் உங்களுக்கு காணும். நான் தான் டிரைவ் பண்ணி போகிறேன், நோ டிரைவர்ஸ், நான் தான் டிரைவ் பண்ணி போகிறேன். இது இப்படி தான் பார்லிமெண்ட் இருக்கும். இதுவரை ஆளும் ஒரு எம்பியும் வந்து நீங்கள் ஓட் போட்டால் அப்புறம் உங்களுக்கு இது செய்யலை. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருபத்தேழாயிரம் ஓட் வந்தன்றது இருபத்தேழாயிரம் பிச்சை, இருபத்தேழாயிரம் பேர் எனக்கு பிச்சை ஓட்டுருக்கணும். ஆனால் அந்த பிச்சைக்காக நான் ஆறு லட்சம் பேருக்கு நான் வேலை செய்ய போறேன். வடக்கு மட்டும் இல்லை, கிழக்கு மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற பன்னெண்டு லட்சம் செத்த அண்ணா அக்கா தங்கச்சி மேல அவங்க செத்துட்டாங்கன்னு நினைக்கிற கவலையா இருக்கு. பாடல் போக குரலெல்லாம் தலைவர்களுக்கு அவங்களுக்கும் அவங்க மேதாவி தலைவருக்கும் ஒரு காலத்துல தங்களுக்கு யாராவது ஒருத்தன் விடிவை கொண்டு வருவான்ற ஒரு நம்பிக்கையில தான் செய்து கொண்டு வந்திருப்பினோம். இதுதான் பார்லிமெண்ட். நீங்க பார்க்கலாம். கண்ணில் கண்ணீர் வருது. கண்ண கண்ணீரோட தான் போய் கொண்டிருக்கேன். இடது பக்கம் போறது வந்து பார்லிமெண்ட் எம்பி மேர், வலது பக்கம் போறது வந்து பார்லிமெண்ட்டுக்கு மற்றாக்கள். சரியான சங்க சந்தோஷமா இருக்கு. தங்கச்சி கௌச தங்கம் பக்க பக்கத்துல இருக்கு. நீங்க என்னதான் ட்ரோல் அடிச்சாலும் நாங்கள் நின்று பிடிப்போம். நன்றி. சரியான சந்தோஷமா இருக்கு. இதால போறது இது வந்து special entrance, special way for எங்களோட பார்லிமெண்ட் எம்பி மேருக்கு மட்டும். அது உங்களுக்கு முதலே காட்டினேன் நான். அதுல எங்களுக்கு ஸ்பெஷல் கார் பார்க்கிங் இருக்குது. அந்த கார் பார்க்கிங்ல கொண்டு பார்க் பண்ணலாம். அங்கதான் போறேன். ஸோ நாங்க தான் ட்ரைவ் பண்ணி வரோம், நாங்க தான் போறோம். பார்க்கிங் කොතනද තියෙන්නේ? Good morning. මම මන්දිර කෙනෙක්.
සර් සර් විතරයි ඩ්‍රයිව් කරන් ආවේ නේ.
ඔව්.
එහෙම වුණා සර් නඩුවම මේකේ තියලා යන්න බෑ මෙතන.
නෑ මේ එක්කෙනෙක් එක්කන් යන්න පුළුවන් නෑ ඇතුලේ.
මෙතනින් එක්කන් යන්න බෑ සර්. එහා පැත්තෙන් තමයි එක්කන් යන්න.
ආ එන එතන ආ එයාව දාලා මං එන්නද?
සර් විතරයි මෙතන යන්න පුළුවන්. සර් අන්න හරි සර්. එහෙම අවුලක් නෑ.
ආ රයිට් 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 එන හරවගන්න.
සර් පබ්ලික් එන්ට්‍රන්ස් එක එහා පැත්තේ. ෆ්‍රන්ට් එක එහා පැත්තේ.
ආ පබ්ලික් එන්ට්‍රන්ස් එක දාලාම එහාට එන්න ඕනේ. හරි. හොඳයි මල්ලි. Thank you ආ. පිடிச்சோன்னா நினைக்கிறீங்க லைஃப் தானே ரைட். அது வந்து Personal secretary Kausalya.
Yes.
இதுல வந்து எம்பிஸ் மேர் மட்டும்தான் அதுக்குள்ள கார் பார்க் பண்ணிட்டு போகலாமா. ஸோ அதால நான் கௌசல்யா கொண்டே பப்ளிக் என்ட்ரன்ஸ்ல விட்டுட்டு தங்கத்தை கொண்டே அங்க இறக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வருவோம். ஓகே, திருப்பி போறோம். சந்தோஷமா இருக்கு. டேஷ்போர்ட் தான் தெரியும். திருப்பி நார்மல் என்ட்ரன்ஸ் ஆகிட்டு போறோம். இதை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். ஏனென்றால் எனக்கு ஓட் போட்ட எல்லாருமே லைவ்ல பார்க்கணும். முக்கியமா கௌசல்யாவுக்கு வந்திருக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு வந்திருக்கு, ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஓட். அது உங்களோட பெரிய பெரிய உங்களோட பெரிய பாராளுமன்ற இவர்களை விட கூடின ஓட். நார்மல் எங்களோட பப்ளிக் என்ட்ரன்ஸ்ல கொண்டு தங்கத்தை விட்டுட்டு நாங்க திருப்பிட்டு வருவோம். நாங்க தான் கார் ஓடி போறோம். எங்களுக்கு டிரைவர்ஸும் இல்லை, ஒருத்தரும் இல்லை, தேவையும் இல்லை. இதுல வந்து நேராக அவரத்துக்கு வாங்குவோம், நாங்க வரோம். சரியா? Right, okay, bye. Mobile.